உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிளைகள் இல்லா கிராமங்கள் இல்லை, புலிக்கொடி பறக்காத கிளைகளே இல்லை, கிளைதோறும் புலிக்கொடி. நாம் தமிழர் கட்சியின் முதன்மை பொறுப்பாளர்களுக்கு சுட்டறிக்கை விட்ட அண்ணன் சீமான். இந்த தலைப்பு தான் பேசுகிறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் முதன்மை பொறுப்பாளர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் 2024 முடிந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் திரும்ப பெற்றுள்ள நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் உள்ள நாம் தமிழர் கட்சி அலுவலகங்கள் மற்றும் கிளைகளில் தேர்தலையொட்டி அகற்றப்பட்டிருந்த கொடி கம்பங்களையும் நினைவு கல்வெட்டுகளையும் புலிக்கொடிகளையும் புதுப்பித்து வண்ணப்பூச்சி செய்து மறுபடியும் முறைப்படி ஏற்றிடும் வகையில் கொடியேற்ற நிகழ்வுகளை மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுக்குமாறு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் அடுத்த கட்ட பாய்ச்சலாக கிளைகள் இல்லா கிராமங்கள் இல்லை, புலிக்கொடி பறக்காத கிளைகளே இல்லை என்ற இலக்கை எட்டுவதே நாம் தமிழர் உறவுகளின் முதற் கடமை என்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நாம் தமிழர் கட்சி கர்நாடக மாநில உறவுகளின் ஒருங்கிணைப்பில் கிளைதோறும் புலிக்கொடி என்ற செயல் திட்டத்திற்கான இணைய செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. தங்கள் பகுதி கிளைகளில் புலிக்கொடியேற்ற விரும்பும் பொறுப்பாளர்கள் அதற்கான போதிய நிதி ஆதாரம் இல்லாத சூழலில் அதனை நிறைவு செய்யும் வகையில் இச்செயற்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பொறுப்பாளர்கள் கொடிக்கம்பம் நிறுவுவதற்கு உரிய இடத்தை தேர்வு செய்துவிட்டு அது குறித்தான விவரங்களை இச்செயலி மூலம் பதிவு செய்தால் உங்கள் கோரிக்கையும் களச்சூழலும் ஆய்வு செய்யப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்ட கொடி கம்பமும் கொடியும் குறிப்பிட்ட முகவரிக்கு வாகனங்களின் மூலம் அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. அதேபோன்று தங்கள் பகுதி கிளைகளில் புலிக்கொடி ஏற்ற விரும்பும் உறவுகள் களத்தில் நேரடியாக பணியாற்ற இயலாத சூழலில் அதற்கான செலவு தொகையை முழுமையாகவோ பகுதியாகவோ தங்கள் பங்களிப்பை வழங்கலாம். அந்த கோரிக்கை அப்பகுதியை சார்ந்த மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களின் மூலம் கள ஆய்வு செய்து உரிய இடம் தேர்வு செய்யப்படும். பின்னர் அப்பொறுப்பாளரிடம் வண்ணம் தீட்டப்பட்ட கொடி கம்பமும் கொடியும் வழங்கி அதனை நிறுவுவதற்கான பணிகள் செயற்படுத்தப்படும். எனவே இச்செயற் திட்டத்திற்கு கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறையின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்க சிறக்குது தமிழ் கொடி என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி முதன்மை பொறுப்பாளர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. முக்கியமாக கிளைகள் இல்லா கிராமங்கள் இல்லை, புலிக்கொடி பறக்காத கிளைகளே இல்லை, கிளைதோறும் புலிக்கொடி என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தம்பிமார்களுக்கு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.